கும்பராசிக்காரங்க வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை புதுசு புதுசாக வந்துட்டே தான் இருக்குது. இவங்க இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்கலான்னு பார்ப்பாங்க. ஆனால் காலையில் ஏதாவது ஒரு புதிய பிரச்சனை வந்திருக்கும். ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது, என்னோடய வாழ்க்கையில் நான் யாருக்குமே வந்து கெடுதலையோ கஷ்டத்தையோ நான் கொடுத்தது இல்லை, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடந்துட்டு இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க தான் வந்து பெரும்பாலும் கும்பராசிக்காரங்க இருக்காங்க. கும்பராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் வந்து இருக்காங்க. சுழற்சி முறையில் பிரச்சனைங்கிறது வந்துக்கிட்டு இருக்கு. இவங்க பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்கு. இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடிய காலமாக உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்கு. இது நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து நடந்த விஷயத்தை விட்டுருங்க. இனி வரக்கூடிய காலங்களில் கும்பராசிக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் வரப்போகுது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆண்டு கும்பராசிக்கு முதல் மாற்றமே வந்து இவங்க நிறைய இடத்துல வந்து அவமானப்படுத்தியிருக்காங்க. அந்த அவமானத்திலிருந்து மீண்டு வந்து வாழ்க்கையில் வெற்றி பெற போகிறாங்க. ஒரு வீட்டில் கும்பராசிக்காரங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டினுடைய கஷ்டத்தையும் மொத்தத்தையுமே வந்து இவங்க ஏற்றுக்குவாங்க. இனிமேல் வந்து கும்பராசிக்காரங்க எதிர்த்தவங்களுக்கு இனிமேல் அழிவு காலம்தான். யமனையே எதிர்க்கக்கூடிய சக்தி வந்து கும்பராசிக்காரங்களுக்கு கிடைச்சிருக்குது. எல்லாத்தையுமே வந்து வெளிப்படையாக வந்து பேசக்கூடியவங்க, எல்லாருமே வந்து மனசாரக்க வந்து உதவி செய்கிறவங்க. பால் வந்து எவ்வளோ தூய்மையாக இருக்கோ அதை விட தூய்மையானவங்க தான் வந்து கும்பராசிக்காரங்க. இவங்களை சுற்றி நிறைய சூழ்ச்சிகள் இருந்தாலுமே கடுகு அளவு கூட மற்றவங்களுக்கு துரோகத்தை வந்து நினைக்க மாட்டாங்க. கஷ்டத்தில் கண்கலங்கி நின்ன அப்போ கூட தனக்கு யாரும் உதவி செய்யலைன்னு சொல்லி வருத்தப்பட்டாலுமே கூட தன் இருந்தாலுமே வந்து தனக்கு தன்னால் முடிஞ்ச உதவிகளை வந்து மற்றவங்களுக்கு செய்கிறவங்க தான் வந்து கும்பராசிக்காரங்க. உங்களுக்கு இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா வந்து விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி. உங்களை பொறுத்த வரைக்கும் மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி சனி பகவான் வந்து கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். மறுபடியும் ஆறு மாதம் கழித்து மீண்டும் கும்பத்திற்கு வருகிறார். இதனால் பார்த்தீங்கன்னா வந்து சனி பகவான் மூலம் உங்களுக்கு பெரிய லெவலில் எந்த ஒரு ஆபத்தும் வராது. இந்த ஆண்டு உங்களுக்கு மிகவும் வளர்ச்சி மிக்க ஆண்டாக உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்கு. கும்பராசிக்காரங்களுக்கு உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு மதிப்பு உண்டாகும். திருமணமாகாத நபர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு மறுவாழ்க்கை இந்த ஆண்டு அமையும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் இயங்கியவர்களுக்கு இந்த முதல் மூன்று மாதத்தில் குழந்தை பாக்கியம் வந்து உண்டாகும். நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் கிடைக்கும். ஆசிரியர்கள் சொல்கிறத கேட்கறதுனால வாழ்க்கையில் நல்ல உயர்வை அடைவீங்க. உடல் ரீதியாக பொறுத்த வரைக்கும் உங்களை அச்சுறுத்திட்டு வந்த நோய்கள் எல்லாமே வந்து மருத்துவத்தால் விலக போகுது. இரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் எல்லாமே உங்களுக்கு கட்டுக்குள் வரும். ஆரோக்கியம் மேம்படும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வந்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா வாழ்க்கை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மிகவும் ஒரு அற்புதமான ஆண்டாக உங்களுக்கு அமையும்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கிட்டத்தட்ட மூன்று பயிற்சி நடக்க இருக்குது. முதலாவதாக பார்த்தீங்கன்னா வந்து குரு பயிற்சி, ரெண்டாவது சனி பயிற்சி, மூன்றாவது ராகுகேது பயிற்சி நடக்க இருக்குது. முதலாவதாக பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி உங்களுக்கு சனி பயிற்சி நடக்க இருக்குது. மே பதினான்காம் தேதி குரு பயிற்சியும் மே பதினெட்டாம் தேதி ராகுகேது பயிற்சியும் நடக்க இருக்குது. இந்த அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கும்பராசி நேயர்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை அள்ளித்தரப்போகுது என்பதை பற்றி இந்த வீடியோ இல்லாமல் அதுக்கு அடுத்தடுத்து தொடர்ந்து பார்க்க போகிறோம். குரு பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் ரிஷப வீட்டில் இருக்கிறார். மே பதினான்காம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு வளர்ச்சிக்கான காலகட்டம்னு சொல்லலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை இரண்டு விதமாக பிரிக்கலாம். மே மாதத்திற்கு முன்பாகவும் மே மாதத்திற்கு பின்பாகவும். கடந்த காலகட்டங்கள் எண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய கஷ்டத்தை வந்து சந்திச்சிருப்பீங்க. கடந்த ஆண்டுகளில் நீங்கள் எத்தனையோ ஏமாற்றம், எத்தனையோ துரோகங்கள், எத்தனையோ வேதனைகளை வந்து கடந்து வந்திருப்பீங்க. உங்களுக்கு இந்த ஆண்டு மிகவும் அற்புதமான அமைய போகிறது. பலம் வாய்ந்த கிரகம் வந்து சனி பகவான். சனி பகவான் வந்து கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். சனி பகவானின் பாதிப்பு உங்களுக்கு இருக்கவே இருக்காது. ஆனால் அதே நேரம் கொஞ்சம் கவனமாக நீங்கள் வந்து இருக்கணும். கெட்ட நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள், தவறான தீய பழக்க வழக்கங்கள் இவைகள் இருந்தால் இந்த ஆண்டு கடந்த ஆண்டுகளை விட மிகவும் மோசமான அமையக்கூடிய உங்களுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. நீங்கள் பயத்தோடு சனி பகவானை பார்க்க வேண்டாம். சனி மடியில் வந்து கனமில்லை என்றால் வழியில் வந்து பயமில்லைன்னு சொல்லுவாங்க. உங்கள் மீது எந்த தப்பும் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து சனி பகவானை பற்றி நீங்கள் பயப்படவே தேவையில்லை. சனி பெயர்ச்சி நடந்தாலும் சரி நடக்காட்டி சரி நீங்கள் அதை பற்றி நீங்கள் தாட்டே வச்சுக்க தேவையில்லை. சனி பகவான் பார்த்தீங்கன்னா வந்து முதலில் வந்து நீங்கள் செய்த கர்மாவிற்கு ஏற்ற தண்டனையை முதலில் வழங்கிடுவார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான செயல்கள் எல்லாமே வந்து செய்ய போகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நிறைய இழப்புகளை வந்து பார்த்துருப்பீங்க. வீடு கட்டி பாதியில் நிற்கிறது, பணம் கொடுத்து ஏமாந்து போகிறது, திருமண வரன் வந்து சரியாக அமைஞ்சிருக்காது, கோர்ட்டு கேஸு பிரச்சனை, சொத்து பிரச்சனை, நல்ல மனிதர்களை வந்து கடந்த ஆண்டுகளை இழந்திருப்பீங்க. வாழ்க்கையில் இந்த மாதிரி நிறைய கஷ்டத்தை எல்லாமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சந்திச்சு வந்திருப்பீங்க. உங்களுக்கு இந்த ஆண்டு மிகவும் வளமான ஆண்டாக உங்களுக்கு வந்து அமைய போகிறது. கடந்த காலத்தை நீங்கள் எண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து இது வரைக்குமே எங்களுக்கு எங்களுக்கு வாழவே பிடிக்கல அப்படின்னு சொல்றவங்க தான் வந்து கும்பராசிக்காரங்க. வாழ்க்கையில் ஒரு நாள் துன்பம் கிடையாது. இவங்க வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளுமே துன்பம் தான். கும்பராசிக்காரங்க நினைக்கிறது ஒன்றா இருக்கும், ஆனால் வந்து வாழ்க்கையில் நடக்கிறது வேற ஒன்றா இருக்கும். இவங்க மனசில் ஏமாற்றம், குழப்பங்கள் வந்து அதிகமாகவே இருந்துக்கிட்டு தான் இருக்குது. கும்பராசிக்காரங்க யாருக்குமே வந்து கெடுதல் நினைக்க மாட்டாங்க. எல்லாருமே வந்து நல்லா இருக்கணும், தன்னால் முடிஞ்ச உதவிகளை வந்து மற்றவங்களுக்கு செய்யணும் தான் நினைப்பாங்க. என்னதான் வந்து கும்பராசிக்காரங்க நல்லவனாக இருந்தாலுமே இவங்க வாழ்க்கையில் வந்து மட்டும் நல்லதே நடக்க மாட்டேங்குது. கும்பராசியை வந்து இரண்டு கேட்டகரியாக பிரிக்கலாம். ஒரு கேட்டகரி பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே வந்து வாழ்க்கையில் அடிபட்டு முன்னேற காத்திருக்கிறவங்க. ஒரு கேட்டகரி பார்த்தீங்கன்னா வந்து நல்லா செட்டில் ஆகி நல்ல ஃபேமிலியாக இருக்கக்கூடிய நபர்கள். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வந்து கும்பராசியில் முக்கால்வாசி நபர்கள் பார்த்தீங்கன்னா வந்து வாழ்க்கையில் வந்து பிறந்ததுலேருந்தே வந்து கஷ்டத்தை பார்த்துருப்பாங்க. நீங்கள் நினைப்பீங்க கும்பராசி மட்டும்தான் வந்து வாழ்க்கையில் கஷ்டப்பட்டுருக்காங்களா, ஏன் மற்ற ராசிங்களாம் படலையா அப்படின்னு நினைப்பீங்க. மற்ற ராசிக்காரங்கள கும்பராசிக்காரங்களுடைய கஷ்டம் வந்து ரொம்பவே வந்து அதிகமாக இருந்திருக்கு. கும்பராசிக்காரங்க மற்றவங்க மேலே வந்து பாசத்தையும் அன்பையும் அதிகமாக காட்டுவாங்க. ஆனால் வந்து அவங்க அவங்க மேலே யாருமே அந்த அன்பையும் பாசையும் திருப்பி வந்து காட்ட மாட்டாங்க. சொந்தக்காரங்க நண்பர்கள் எல்லாமே வந்து அவங்களுக்கு ஒரு காரியம் ஆகணும் மட்டும்தான் வந்து கூட வச்சிருப்பாங்களே தவிர அந்த காரியம் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா அவங்களை வந்து ஈஸியாக கழட்டி விட்டுருவாங்க. இல்லாத நபர்களுக்கு ஓடி போய் உதவி செய்கிறத வந்து அதிகமாக வந்து கும்பராசிக்காரங்க தன்கிட்ட ஒரு பத்து ரூபாய் இருக்குது அப்படின்னா அது எட்டு ரூபாய் வந்து அடுத்தவங்களுக்காக உதவி செஞ்சால் மட்டும்தான் வந்து அவங்களுக்கு அந்த நாளே வந்து நிம்மதியாக இருக்கும். நைட்டு வந்து நிம்மதியாக தூங்குவாங்க. உங்களுக்கு தை ஒன்றாம் தேதி முதல் பார்த்தீங்கன்னா வந்து நாலு கிரகங்களுடைய பலன் வந்து கிடைக்க போகுது. உங்கள் வாழ்க்கையோடைய நிலை வந்து ஒரு முன்னேற்றம் அடைய போகுது. இது நாள் வரைக்கும் வந்து கைக்கு வந்து தங்கியிருக்காது, நல்லது நடந்திருக்காது, எதையுமே வந்து தடைகளோடு சந்திச்சிருப்பீங்க. இனி அந்த தடை அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையிலேயே இருக்காது. வேலை இல்லாத நபர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் முதலே உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலையை வந்து கிடைக்க போகுது. உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையும் வர காரணமே வந்து அந்த தேவையில்லாத மூன்றாவது நபர். அந்த தேவையில்லாத மூன்றாவது நபர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பர்சனல் குடும்ப விஷயத்தில் வந்து தலையிடாமல் பார்த்துக்குங்க. அது வந்து உங்கள் மச்சானாக இருந்தாலும் சரி, உங்கள் மாமியாக இருந்தாலும் சரி, இது உங்களோட ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, உங்கள் குடும்ப விஷயத்தில் வந்து யாரையுமே முடிஞ்சளவு தலையிடாதீங்க. நீங்களும் அதே மாதிரி மற்றவங்க ஃபேமிலி விஷயத்தில் நீங்கள் தலையிடாமல் இருந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை வந்து ரொம்பவே வந்து பீஸ்ஃபுல்லாக போகும். கும்பராசிக்காரங்க ஒரு விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து ரகசியத்தை வந்து முடிஞ்ச அளவுக்கு யார்ட்டுமே சொல்லாதீங்க. நீங்கள் நினைப்பீங்க என்னடா என்னோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாக நான் அவன்கிட்ட எல்லாமே ஷேர் பண்ணிடுவேன், எங்கள் சொந்தக்காரங்க அவங்ககிட்ட எல்லாமே ஓப்பனாக சொல்லிடுவேன் அப்படின்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி வந்து எந்த ஒரு இனிமேல் வரக்கூடிய காலங்களில் அந்த மாதிரி எந்த ஒரு இதையுமே வந்து யார்ட்டையுமே சொல்லாதீங்க. உங்களுடைய பண விஷயமா இருந்தாலும் சரி, உங்களுடைய பிஸ்னஸ் விஷயமா இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு லேண்ட் வாங்க போகிறேன், ஒரு நகை எடுக்க போகிறேன், உங்களோட ஃபேமிலி விஷயம் எதையுமே வந்து யார்ட்டையுமே சொல்லாதீங்க. கடந்த காலங்களில் விட்டுருங்க. இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மாதிரி உங்களோட பர்சனல் டீட்டெயில் எதுவுமே வந்து யார்ட்டையுமே முடியாத ஷேர் பண்ணாதீங்க. ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாக வந்து கந்திஷ்டி படக்கூடிய ராசியாக வந்து இந்த கும்பராசி நேயர்கள் வந்து அதிகமாக இருக்கிறதுனால உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் என்னதான் முன்னேறலாம் நினைச்சாலுமே பார்த்தீங்கன்னா இவங்களுடைய கந்திஷ்டியால் உங்களால் வாழ்க்கையில் முன்னேறே முன்னேற்றங்கிறது அடைய மாட்டேங்குது. அதனால பார்த்தீங்கன்னா உங்களோட பர்சனல் டீட்டெயில் எதையுமே வந்து முடிஞ்ச யார்ட்டுமே சொல்லாதீங்க. உங்களுக்கு கடன் பிரச்சனை வந்து எல்லாமே இந்த ஆண்டு முடிய போகுது. ஒரு பைசா கடன் இல்லாமல் இந்த ஆண்டு நீங்கள் கடன் கட்டி முடிக்க போறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எல்லா கடனையும் கட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் செல்வ செழிப்போடு நீங்கள் வந்து வாழ போறீங்க. அதிகப்படியான கும்பராசி நேயர்கள் வந்து நிறைய கடனை வந்து மாட்டிக்கிறீங்க. கடனுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாக வந்து ஆடம்பரத்தை நோக்கி போகிறதுனால தான். ஆடம்பரம் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய தேவையை விட்டுட்டு உங்களுக்கு இதுதான் இதில் இருந்தாலே போதும் அப்படிங்கிறத விட்டு இதுக்கு மேலே வந்து ஒருத்தரோட கம்பேர் பண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு உங்களுடைய சம்பளம் வந்து ஒரு இருபத்தாயிரம் முப்பதாயிரம் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா உங்களால் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ரன் பண்ண முடியும், குழந்தை குட்டியில் படிக்க வைக்க முடியும், ஒரு பைக்கில் வந்து ஆஃபீஸ் போயிட்டு வர முடியும். இதுதான் வந்து உங்களுடைய தகுதியாக இருக்கும். ஆனால் வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா ஏற்று வீட்டுக்காரன் கார் வச்சிருக்கான், பக்கத்து வீட்டுக்காரன் கார் வச்சிருக்கான், நான் எனக்கு கார் வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு செகண்ட் ஹேண்டில் ஒரு கார் ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா போட்டு ஒரு அதுக்கு ஒரு மாதம் பத்தாயிரம் பாஞ்சாயிரம் இஎம்ஐ கட்டுற மாதிரி எடுத்துகிட்டு வந்து நானும் அவன் மட்டும் கெத்தாக இருக்கணும், நானும் அவன் சரிசமமாக நானும் இருப்பேன் அப்படின்னு சொல்லி அதற்காக வந்து போட்டிக்கு இதை பண்ணி கடைசியில் வந்து கட கார் எடுத்துகிட்டு போய் சுற்றி கடைசியில் வந்து தேவையில்லாத க பண கஷ்டம், பண விரைய செலவு, குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் போகிறது, அதுக்கப்புறம் கடன் கட்ட முடியாமல் நிறைய சிக்கல்களை வந்து கடைசியில் வந்து மாட்டிக்கிறீங்க. இந்த மாதிரி வந்து இது வந்து ஒரு ஒரு சில விஷயங்கள். இதே மாதிரி மற்ற விஷயங்களை வந்து அடுத்தோட கம்பேர் பண்ணி பண்ணி நீங்கள் வந்து உங்களுடைய பொருளாதாரத்தை நீங்கள் உயர்த்துங்க. நீங்கள் முப்பதாயிரம் வாங்குறீங்க அப்படின்னா அறுபதாயிரம் வாங்குங்க, அறுபதாயிரம் வாங்கிட்டு நீங்கள் கார் எடுங்க, அது தப்பே கிடையாது. முப்பதாயிரம் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுடைய தகுதி வந்து பைக்கில் போகிற லெவலில் தான் உங்களால் முடியும் அப்படின்னா அதுக்குள்ளே நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையும் நிம்மதியாக இருக்கும். தேவையில்லாத கடன் பிரச்சனை போய் மாட்டிக்காதீங்க. ஏன்னா மற்ற ராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா வந்து பெரும்பாலும் இந்த க ஆடம்பரத்தை நோக்கி போகிறதுனால தான் வந்து இவங்களுக்கு ரொம்பவே வந்து அழிவு காலமாக அதிகமாக நடந்திருக்குது. கடந்த காலகட்டத்தை எண்ணி பார்க்கும்போது அடுத்தவரோட முடிஞ்சாலும் கம்பேர் பண்ணாதீங்க. உங்கள்கிட்ட என்ன இருக்குது, நீங்கள் உங்கள் ஃபேமிலியை மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அடுத்த நபர் எவனோ கேட கெட்டு போயிடறான், அவனை நீங்கள் பார்க்கவே பார்க்காதீங்க. அவன் காரில் போனாலும் சரி, ஏரோப்ளைனில் போனாலும் சரி, எதுலேயே போயிட்டு போகிறான். உங்களுடைய சம்பளம் வந்து இவ்வளோ தான் இருக்குது, நம்ம குழந்தை குட்டியை நம்ம பார்க்கணும், நம்ம ஃபேமிலி பார்க்கணும் அப்படின்னு ஒரு தாட் இருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு நாள் வந்து மாற்றங்கிறது நிச்சயமாக வரும். அந்த மாற்றம் வர வரைக்கும் நீங்கள் எதிர்பாருங்க. கண்டிப்பாக நீங்களும் ஒரு நாள் கார் வாங்குவீங்க, நீங்களும் நல்லபடியாக இருப்பீங்க.